அதே கால் அதே கால் ஓடாத ஓட முடியாது நினைச்சேன் கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறான் ஏ அமுடிய சார்

ஏன் வர்றாங்க கூப்பிடறா கூட கூப்பிடையான விசில் சோபில் என்னது ரேஸ் கோட்ஸ் குதிரையை கூப்பிட்டுற மாதிரி கூப்பிட்டுற பரதேசி இங்கிலீஷா தெரியுமாடாது சார்

சலமா டேய் சல அந்த நான் பாத்துக்கறேன் உள்ள வாங்க அம்மா செத்தண்டா சுவாமி செத்தண்டா அண்ணா நான் நான் உள்ள போய் வெளியில வந்து கொண்ட சொல்லற வரைக்கும் இந்த இடத்து விட்டு அசையக்கூடாது அதே கிட்ட நான் தெரிஞ்சிட்டேன்னு ஊருக்கு சொல்ல கூடாதா போவேன் நான் போவேன் நான்

ரைட் ஒரு கர்ணா சண்முகி சும்மா வரக்கூடாது போலீஸ்ன தெரியantha நீ இனி தாங்க இனி தாங்க இனி தாங்க அடி விழுந்தத அக்கா ஐட்ட நானே என்னடா ஒளங்கன இல்லடா கேப் படுடா கேப் எடுத்து குடுடா அந்த வேஸ்ட் ஏடு வாடடட ஏன் வாமத்த தலை சீவு சீப் இருக்கா கா உன் மகா சீப்பு வர கேக்குடா சீவுடா

இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுமிச்சுன்னு வச்சுக்க இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டான நீ இன்னொரு உலகத்துக்கு